ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம வாரம் வாரம் பார்க்கக்கூடிய ஆலய பயணம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் அன்னதானப்பட்டி அன்னதான மாரியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம அம்மனுக்கு ஏன் அன்னதான மாரியம்மன் பெயர் வந்தது, இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன, கோயிலில் என்னெல்லாம் சிறப்பு பூஜைகள் இருக்குது, என்னெல்லாம் சிறப்பு வழிபாடுகள் இருக்குது, மேற்கொண்டு நம்ம கோயிலில் என்னெல்லாம் சன்னதிகள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து என் கூட தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம சேலம் அன்னதானப்பட்டியில் இருக்கக்கூடிய அன்னதான மாரியம்மன் கோயிலில் இருக்கும் குருக்கள் கல்யாண சுந்தர அவர்கள் இப்போ நம்ம கூட இருக்காரு. நம்ம இந்த கோயிலை பற்றியும் மேற்கொண்டு நிறைய கேள்விகள் அவர்கிட்ட கேட்டும் அதுக்கான பதில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, நம்ம கோயிலுக்கு ஏன் அன்னதான மாரியம்மன் அப்படின்னு சொல்லி நம்ம அம்மனுக்கு மேற்பேர் வந்தது?
அந்த காலத்தில் சுவாமி தோன்றிய காலத்திலேருந்து அன்னதானம் நிறையா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் நிறையா செய்தார்கள். அதெல்லாம் அன்னதானப்பட்டி மாரியம்மனே அப்படின்னு அன்னதானத்துக்கு ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. அடுத்தபடியாக இந்த கோயில் வந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தப்பட்ட பாத்தியப்பட்ட கோவில். இந்த கோவில் ஒரு சுமார் ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கோயில் உருவானது என்று ச வரலாறு கூறுகிறது. இந்த கோயிலில் நான் பணிபுரி பணிபுரிந்து வருகிறது கிட்டத்தட்ட நான் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமாக கோயிலில் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோயில் வந்து ஒரு ஆறு ஏழு சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோவில். ஆறு ஏழு சமுதாயம் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான சமுதாயங்கள் கட்டளை சீரும் சிறப்புமாக செய்கிறாங்க. இந்த மாரியம்மனுக்கு செருப்படி மாரியம்மன் ஒரு பேர் உண்டு. ஏன் அந்த பேர் ஒன்று வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரியம்மன் வந்து தான் தோன்றிய மாரியம்மன், அதான் சுயம்பு தான், அருவமாக உள்ள ஒரு சின்ன ஒரு குழவி கல் இந்த தோன்றியதாக வரலாறு கூறுகிறது. அந்த கல் இந்த மணிமுத்தாறு நதி ஓடிக்கிட்டு ஓ ஓடுகின்ற காலத்தில் தூக்கி போட்டுருவாங்க. அந்த முடித்த பிறகு அப்புறம் திரும்ப மறுபடியும் அவங்க கூடிய அந்த கல் வந்து வந்துடும். வந்த பிறகு அந்த கல்லை மறுபடியும் இந்த கல்லினுடைய மகத்துவம் தெரியாமல் அவங்க ஒரு நாள் செருப்பும் வழக்கம் அவங்க வந்து இந்த சின்ன அந்த கையேந்தி பவன் சொல்கிற மாரி ஒரு உணவு செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த உணவு செய்கின்ற பொழுது இந்த கல் வந்துடுன்னு சொல்லிட்டு ஒரு செருப்பும் வழக்கமாத்திலே ஒரு அடி அடித்த உடனே ஒருத்தருக்கு ஒரு சாமி அருள் வந்து, நான் இவ்வளோ நாள் வந்து உனக்கு தெரியவே இல்லையே, நான் தான் அன்னதான மாரியம்மன், மாரியம்மன் தான்ப்பா, என்னை வந்து பிரதிஷ்ட இது பிரதிஷ்டை பண்ணி என்னை நீங்கள் கும்பிடுங்க, இந்த ஊர் சீரும் செழிப்புமாக நான் காப்பாற்றுகிறேன் என்று மாரியம்மன் சொன்னதாக ஒரு சுவாமி ஆடி ஒரு பொண்ணு யா எங்கிருந்தோ வந்த ஒரு பொண்ணுக்கு வந்தது. அதிலிருந்து எல்லாருமே சமுதாய ரீதியாக செஞ்சாங்க. இந்த சமுதாயத்தில் வன்னியர் சமுதாயம்னு சொல்லக்கூடிய சமுதாயம் அவங்க கூடையில் தான் வந்ததாக ச வரலாறு சொல்லுகிறது. ஆக அவங்களுக்கு தான் இந்த ஊர் கவுண்டரு, கம்பம் கவுண்டரு, ஆணைய இணை கவுண்டர், கொடிமர கொடி ஏற்றுகின்ற காணியாட்சி கவுண்டர்கள், இப்படி கவுண்டர்களுக்கு ஒரு முக்கியத்துவமாக நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு எடுத்து நடத்திட்டு இருக்குது. அடுத்தபடியாக இந்த செருப்படி திருநாளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெளியூர்லேருந்தும் வெளி மாநிலத்திலும் வர்றாங்க. அந்த வியா வண்டி வேடிக்கை அன்னைக்கு வியாழக்கிழமை மதியம் இரண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் கோயிலே அந்த நிகழ்ச்சி செய்வாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்களுக்கு கஷ்டங்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், அடுத்தபடியாக இந்த பில்லி சூனியம் சொல்கிறதெல்லாம் எல்லாமே அது நிவர்த்தி ஆகிறதாக நம்பப்படுகிறது. அடுத்தபடியாக உடலில் இருக்கக்கூடிய சில நோய், இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோயின்னு சொல்லக்கூடிய நோய் சேத்து முட்டின்னு ஒன்று செய்வாங்க புதன்கிழமை. அந்த புதன்கிழமையில பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் போய் அந்த ஆற்றுல போய் செவ்வாப்பேட்டையில் ஆற்றுல போய் சேத்தை பூசி வந்தாங்கன்னா அந்த நோய் நிவர்த்தி ஆயிடுது. பொருள் தண்டம் சொல்லக்கூடிய அங்க பிரதர்சனமும் இந்த செவ்வாய்க்கிழமை சக்தி அழைப்பு மிக விமர்சையாக நடக்கும். சக்தி அழைப்பு முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வந்து இறங்கின பிறகு எல்லாரும் பிராகாரத்தை அங்க பிரதர்சனம் எல்லா மக்களும் பக்தர்களும் வேண்டுதலையும் நிறைவேற்றுவார்கள். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அழகு குத்திட்டு வருவாங்க. அடுத்தபடியாக மாவிளக்கு மாவு அழகு குத்து சாயங்காலம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக மூன்று சமுதாயம் மரியனூர், மேட்டு வெள்ளாளத்தெரு, அன்னதானப்பட்டி, இத்தனை இந்த மூன்று ஊர்லேயும் வந்து அன்றைக்கி வேண்டுதலையே அம்பாளுக்கு சீரும் சிறப்புமாக செய்வாங்க. அழகு குத்திட்டு வருவாங்க. எல்லாமே பிரமாதமாக இருக்கும். இந்த இந்த ஆண்டு கும்பாபிஷேகம் இப்போ தான் வைகாசி மாதம் இருபத்தி மூணு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இப்போ தற்சமயம் மண்டலாபிஷேக பூஜைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆடி மாதம் அஞ்சாம் தேதி மண்டலாபிஷேகம் நிறைவு விழா. நிறைவு விழாவுக்கு மறுநாள் பூச்சாட்டுதல், தொடர்ச்சியாக ஆடி பண்டிகை நடைபெறுகிறது. மக்கள் எல்லாம் எல்லா சமுதாய மக்களும் சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு செய்யணும் அப்படிங்கிற மனப்பூர்வமாக எதிர்நோக்கி இருக்கிறாங்க. இந்த வகை பண்டிகை சீரும் சிறப்புமாக இருக்கணும், இருக்க வேண்டும். அம்பாள் அனுகிரகம் எல்லோரும் பெற வேண்டும். அம்பாளுடைய அனுகிரகம் எல்லோரும் பெற்று இன்பமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்னதான மாரியம்மனுடைக்கு நான் நமஸ்கரிக்கிறேன்.
கோயிலை பற்றி எங்களுக்கு நிறைய சொன்னீங்க. நம்ம கோயில் காலையிலேருந்து மாலை வரைக்கும் என்ன டைமிங்கில் இருக்குது?
காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரை கோயில் திறந்திருக்கும். அடுத்தபடியாக சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து எட்டரை மணி இப்போ மாற்றிருக்காங்க, எட்டரை மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். இது விசேஷ நாளுங்களில் கணக்கு வராது. ஏன்னா சுவாமி வந்த பிறகு தான் அபிஷேகம் பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம். அதெல்லாம் மணி கணக்கு அன்றைய தினம் எதுவும் சொல்ல முடியாது அந்த நேரம். இது நார்மலாக உள்ளான நேரம். இந்த கோயில் விசேஷம் பார்த்திங்கன்னா சித்திரை தமிழ் வருஷப்பிறப்பு, அப்புறம் ஆடி மாதம் பண்டிகை, நவராத்திரி உற்சவம், மார்கழி மாதம் முப்பது நாள் உற்சவங்கள், இதெல்லாம் சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது.
ஆக இந்து அரச இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக இந்த கோயில் நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க ஐயா, நம்ம கோயிலில் இருக்க சன்னதிகள் பற்றி சொல்லுங்க ஐயா.
இந்த மாரியம்மன் கோவிலில் இப்போ இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்ற நடைபெற்று முடிஞ்சது. இந்த கும்பாபிஷேகம் இந்த இந்த ஆண்டு செய்கின்ற பொழுது சமயபுரத்து மாரியம்மனும் பாலா திரிபுர சுந்தரி என்ற ஒரு சொதை வேலை ரெண்டு சுவாமிகளும் செஞ்சிருக்குது. இந்த இந்த ஆண்டு கும்பாபிஷேகம் பண்ணுகிற காலத்தில் இந்த நாலு சாமியும் புதுமையாக செஞ்சிருக்கு. இப்போ புதுமையாக சிம்ம வாகனம் ஒன்று வைக்கிறாங்க. சிம்ம வாகனம் வச்சு இந்த வருஷம் செய்யணும் அப்படின்னு இந்த திருப்பணி கமிட்டியில் உங்க நான்கு பேர் செய்திருக்கிறார்கள். அதிகா அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகேங்க ஐயா, நீங்கள் பேசும்போது நம்ம கோயிலில் பாலா திரிபுர சுந்தரி அம்மன் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அம்மனை பற்றி, அம்மனோட சிறப்புகளை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க ஐயா.
பாலா திரிபுர சுந்தரி இந்த கும்பாபிஷேகத்தில் தான் வச்சுருக்குங்க. அது சொத சொத வேலை தான் அந்த சுவாமி. அந்த சுவாமி பாலா திரிபுர சுந்தரி ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. குழந்தை பாக்கியம், அடுத்த தொழில் ரீதியாக வரக்கூடிய தொழில் சில பிரச்சனைகள், சில சம்பந்தத்தில் பார்த்தீங்கன்னா படிப்பு சம்மந்தமாக படிப்பு வராமல் இருக்க கொஞ்சம் மந்தமாக இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இவங்கெல்லாம் அந்த பாலா திரிபுர சுந்தரியை சாமி கும்பிட்டாங்கன்னா எல்லா அனுகிரகமும் அந்த பாலா திரிபுர செய்வாங்கன்ற ஒரு பெரிய மாபெரும் நம்பிக்கை. திரிபுர சுந்தரி என்று சொல்வோமையானால் திருமென் திரி என்றால் மூன்று, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற மாதிரி அந்த மூணு தொழிலுக்குமே பெரிய மாபெரும் ஒரு சக்தி இந்த அம்பாளுக்கு இருக்குது. அதெல்லாம் பே அதெல்லாம் அடிப்படையை பேஸ் பண்ணி தான் இந்த பாலா திரிபுர சுந்தரி அம்மனை நம்ம இங்கே பிரதிஷ்டை பண்ணி மக்களுக்கும் நிறையா அந்த அனுகிரகம் கிடைக்கணுங்கிறது எங்களுடைய ஆசையும், மற்றும் இந்த கும்பாபிஷேக கமிட்டியினுடைய ஆசையும், இந்த அதிக அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட ஈஓ அவர்களுடைய எல்லோருடைய பேர ஆதரவோடும் பேர் ஆசையோடும் அந்த சுவாமி வச்சிருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகம் கிடைக்கட்டும். நமது அன்னதான மாரியம்மனுடைய அன்பும் அருளும் எல்லா மக்களுக்கும் சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும் தான் எங்களுடைய குறிக்கோள்.
ஓகேங்க ஐயா, கோயிலை பற்றி எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. உங்கள் சார்பாக நாங்களும் மக்களும் நம்ம கோயிலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
சந்தோஷம்.
உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூர காட்டு பூமியிலே, வேம்பு பிறந்ததம்மா வேங்கை வாசலிலே, பம்பை பிறந்ததம்மா பாளையங்கோட்டையிலே, சிலம்பு பிறந்ததம்மா சாட்டை பிறந்ததம்மா சாட்டை சலசலக்க வேட்டை தொடங்குதம்மா.
சூளமேந்தி வந்த போது காளியானா,
சுத்தி இருக்கும் பகை குத்தி கிழிக்க வரா,
நீலமேக வண்ணம் கொண்ட நீலியானா,
தட்டி உடைச்சு தட்ட வெட்டி முறிக்க வரா.
பரமசிவன் மேனியோடு பாதியானா, பணிந்து வேண்டும் உயிர்களுக்கு தாயுமானா, சேயுமானா தீயுமானா அன்புமானா அவருமானா.
இருளெடுத்தே ஒளி கொடுப்பா, அருள் கொடுக்க அவ அவதரிப்பா, வினை ஒழிக்க அவள் கடை தொடுப்பா, முகம் சிரிக்க அவ துணை இருப்பா.
சாட்ட சலசலங்க சதுரமணி ஓசையிட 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 வேட்ட தொடங்கிடுச்சே காளிக்கு பூசையிட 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 சமைதால் சமயபுரம் மாறி சாதித்தா கண்ணபுரம் இருந்தா இருக்கம் கூடி மாறி எழுந்தால் ஆடபுரம்.
சுத்தி இருக்கும் பக குத்தி கிழிக்க வர்ற தட்டி உடைச்ச தட்ட வெட்டி முறிக்க வர்ற. அங்கே இடி முழங்குது என் தாயி வர அண்டா நடு நடுங்குது. அங்கே இடி முழங்குது என் தாயி வர அண்டா நடு நடுங்குது. மாரி மக மாயி திரி சூழியம்மா நீலியம்மா வேட்டையாடி வந்திறங்கு வீரமக காளியம்மா. உலகளந்த நாயகியே உக்கிரம்மா நீ எழும்பி எங்கள் உயிர் காக்க நீயும் வாடியம்மா வாடியம்மா. தாயே மகமாயி முத்துமாரி நீயே உருமாறி எங்க வாடி தேவி கருமாரி எங்க காளி தீமை கரியாக்க இங்க வாடி.
அம்மா நடனமாடி வா தாயே நடனமாடி வா, திரிசூலம் கையில் ஏந்தி நடனமாடி வா. அம்மா நடனமாடி வா தாயே நடனமாடி வா, படையல் வச்சு காத்திருக்கோம் நடனமாடி வா. பாவிகள் படையளிக்க நடனமாடி வா, அம்மா பாவிகள் தலையறுக்க நடனமாடி வா. பகைவர் குடியழிக்க நடனமாடி வா, அம்மா சூழ்ச்சியை வேறறுக்க நடனமாடி வா.
மாலினி மாலினி கணேஸ்வரி பிரதோஷினி ராட்சசி பிசாட்சினி மாலினி மாலினி.
கண்கழித்திடு இருவிழி சிவந்திடு சூலத்தை ஏந்திடு பிராமியே. தடைகளை அழித்திடு தடைகளை உடைத்திடு புலியென பாய்ந்திடு வைஷ்ணவியே. பொறுமையை கைவிடு போர்க்குரல் எழுப்பிடு போர்க்களம் புகுந்திடு மாகேஸ்வரி. உடல்களை உருவிடு ரத்தம் குடித்திடு பாவிகள் தலையறு கௌமாரி.
அலையொடுங்கி மலை நடுங்க புவியடங்க ஆணவத்தின் கொடுங்கரங்கள் தான் உடைங்க குடங்கிடித்து எலும்பொடித்து உயிர் கொடித்து தீயவரின் கொட்ட மதை நீ எனக்கு பாம்புருவாய் நீ எழுந்து பகை நடுவே கோபமுடன் சீறி அங்கு நீ புகுந்து சக்தி சக்தி கொத்தி கொத்தி உடனக்கு காலனவன் எம பயத்தை காளியவன் உன்னுருவில் விண்ணளந்து மண்ணளந்து நீ உணர்ந்து.
உன்னையே நம்பியே கதிரவன் உதிக்குது, உயிர்களே பிறக்குது, ஆலயம் திறக்குதம்மா. சிவனவன் பாதியே ஜெகத்குரு ஜோதியே தேரிலே எழுந்திடம்மா.
நற்பவி நற்பவி பக்தரை நீ
காத்திடம்மா. அம்மன் வராளே பெரியாச்சி வராளே, அம்மன் வராளே திருக்காட்சி தராளே. முத்துப்பவளமும் மோகன புன்னகை முகத்தில் மின்ன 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 மூளை எலும்பினை மூட்டுடன் தின்பவள் அம்மன் வராளே. பம்ப சத்தம் உடுக்க சத்தம் ஊரு அதிருது, மேள சத்தம் வேட்டு சத்தம் காற்றில் பரவுது. மஞ்சளாட மகிமையில மனசு குளிருது, மக்கள் தலை அலை அலையாய் கண்ணில் தெரியுது. தீ மிதிச்சு பறந்த சாம்பல் வானை மூடுது, தேவி அவள் மனம் குளிர்ந்தா வம்சம் வாழுது. சகுங்கும விலேபனாம் அலிகஜம்பு கஸ்தூரிகாம் சமந்தகசிவேஷனா சச்சர சாபபாசாங்குசாம் அசேஷ ஜனமோகினி அருணமால்ய பூஜாம்பராம் ஜபா குசும பாசுரா ஜபவிதௌ ஸ்மரே அம்பிகா. சத்திய ரூபிணி சக்கர வாகினி உற்சவம் காண்கிற நேரம். அந்தமும் ஆதியும் ஆண்டிடும் சூலினி அழகிய தேரினில் ஜாலோ. சலங்கைகள் குலுங்கிட சாகசம் புரிந்திட சாமுண்டியே உன் வீரம். சூலத்தை எடுத்திட சூழ்பகை ஒழுந்திடும் ஜெய ஜெய சங்கரி கோலம்.
அரசாட்சி பூமி எங்கும் அருளாட்சி, யாரு இங்கே எதிராட்சி, கௌரி மனோகரி மீனாட்சி. ரத்தச் சேற்றில் குளிப்பாட்டு தீய செய்கை நிப்பாட்டு, எல்லும் என்றும் உன் பாட்டு, துக்க நிவாரணி காமாட்சி. நினைச்சத
துஷ்டரை துரத்தி நிப்பா நீலியம்மாதான், படும் கஷ்டத்தை மாத்தி நிப்பா சூலியம்மாதான், மர்மத்தை புரிய வப்பா நாடியம்மாதான், அன்பு மனங்களை ஆண்டு நிப்பா அழகு அம்மாதான்.
ஓகே மக்களே, ஸோ இன்னைக்கு நம்ம அன்னதானப்பட்டி அன்னதான மாரியம்மன் கோயிலில் அந்த கோயிலோட சிறப்புகள், அம்மனுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது, கோயிலில் என்னெல்லாம் பூஜைகள் இருக்குது, என்னெல்லாம் சிறப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம ரொம்ப அழகாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு சிறப்பான கோயிலில் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பிரியதர்ஷினி.